வணக்கம், என் பேர் மலர்விழி. முதல்ல ஆரம்பத்தில் எல்லாருமே ஒரு ஆயிரம் ரூபா சொந்த முதலீடாக போட்டு நாங்கள் துணியெல்லாம் வாங்கி தைச்சு சேல்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு T N R T P மூலியமாக ஸ்டார்ட் அப் ஃபண்டு அப்படின்னு எழுபத்தஞ்சாயிரரூவா கொடுத்தாங்க. அந்த தொகையை வச்சு நாங்கள் ரெண்டு ஓவர்லாக் மிஷின்ஸ், அதுக்கப்புறம் சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கினோம். அதை நாங்கள் வாங்கி துணியாக தைச்சு சேல்ஸ் பண்ணோம். அப்போ எங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை வந்துச்சு. நாங்கள் மங்கை தொழிற்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை வருஷமாக இங்கே நடத்திட்டு இருக்கோம். எங்கள் தொழிற்குழுவில் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கோம். நாங்கள் churidar, blouse, saree falls, lining இது எல்லாமே வந்து நாங்கள் தைச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எப்போவுமே பிஎல்எஃப் ஆஃபீஸ்க்கு மீட்டிங் போவோம். அந்த மாதிரி போகிறப்ப தான் வந்து இந்த இணை மானிய நிதியை பற்றி எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்ல எங்ககிட்ட வெறும் பெடலிங் மிஷின் தான் இருந்தது. ஆனால் எங்களுக்கு அவங்க கொடுத்த சப்போர்ட் மூலிமா இன்னும் எங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிறப்போ M G P இணை மானிய நிதிக்காக கனரா பேங்க்ல வந்து அப்ளை பண்ணோம். அது மூலிமா எங்களுக்கு ஒரு நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வந்து எங்களுக்கு அவங்க லோன் வந்துச்சு. எங்கள் சொந்த முதலீடு ஒரு எழுபத்தஞ்சாயிரம், இணை மானிய நிதியாக வந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து வந்துச்சு. இப்போ வந்து எங்களோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவே நல்லா உயர்ந்திருக்கு. எங்கள் தொழில் வளர்ச்சிக்கு இணை மானிய நிதி கொடுத்த டிஎன்ஆர்டிபிக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.